Hi friends, welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு அழைக்கிறது. கையில் என்ன இலை வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? பூவரசம் இலை மாதிரி தெரியுதா? இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கல்யாண முருங்கை இலைன்னு சொல்லுவாங்க. இன்னொரு பேரும் இந்த இலைக்கு உண்டு, முள்ளு முருங்கை இலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இலையில வந்து நிறையா மருத்துவ குணங்கள் இருக்குது. இதில் என்னென்ன பயன்கள் இருக்குங்கிறத சொல்கிறேன் பாருங்க.
இப்போ இந்த கல்யாண முருங்கை இலையை நம்ம ஒடிச்சிட்டு வந்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம தண்ணியில் நல்லா அலசிக்கிட்டோம். இன்னும் நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை அலசிட்டு நல்லா இறுக்கி புழிஞ்சு நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கிறோம். இப்போ ஜாரில் போட்டுக்கிறோம். இப்போ இந்த கல்யாண முருங்கை இலையோட ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கிறோம். பூண்டு ஒரு ஆறு பல் பூண்டு பல் போட்டுக்கிறோம். அப்புறம் வந்து மிளகு ஜீரகம் சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக தண்ணி கொஞ்சமாக விடணும். ஏன்னா நம்ம மாவில் த இட்லி மாவில் தான் கலக்க போகிறோம். அதுக்காக கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறோம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நல்லா இந்த மாதிரி பக்குவமாக அரைச்சிக்கிட்டு கொஞ்சோண்டு நம்ம இந்த பக்குவம் இருந்தாலே போதும், நம்ம மாவோட கலந்துக்கலாம். நான் வந்து இட்லி தோசைக்கு அரைச்ச மாவில் தான் இப்போ நான் கலந்துக்க போகிறேன். நம்ம உப்பு, பூண்டு, மிளகு, ஜீரகம் எல்லாம் போட்டிருக்கோம். இப்போ நல்லா நம்ம கலந்து விட்டுக்கிறோம். நல்லா செரிமான சக்தி ஆகக்கூடிய ஒரு பூண்டு, உப்பு, மிளகு, ஜீரகம், ஒரே ஒரு பச்சை மிளகாய், நம்ம அரிசி இட்லி தோசைக்கு அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாவில் தான் இப்போ நான் கலந்துருக்கேன். இப்போ மாவு நல்லா கலந்துக்கிட்டோம். நம்ம தோசைக்கல்லை வச்சு கல்லும் காஞ்சிருச்சு, தோசை ஊற்றிக்கலாம் வாங்க. வேகட்டும். ஒரு மருத்துவ குணம் கொண்ட தோசை தான் இது. நான் வந்து நல்லெண்ணெய் தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். நல்லெண்ணெயில் வெந்தாத்தான் நல்லது. ஏன்னா நம்ம மிளகு போட்டிருக்கோம் இல்லையா, மிளகு பூண்டு, அதுக்காக நல்லெண்ணெயில் வேகட்டும். இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கிடுவோம். நல்லா முருகலாக வேகணும். அப்போ தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
தோசை நல்லா முருகலாக வெந்துருச்சு. நம்ம இன்னும் ரெண்டு தோசை ஊற்றிக்கிறோம். இப்போ இன்னொரு தோசையும் நம்ம எடுத்துக்கிட்டோம்.
இப்போ தோசை ரெடி ஆயிருச்சு. நல்லா சுட சுட நம்ம இந்த இட்லி பொடியும் சட்னியும் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும். ஒரு மருத்துவ குணம் கொண்ட தோசை தான் இது. இது பெரியவங்கள்லேருந்து சின்ன குழந்தையிலேருந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு தோசை தான். நீங்களும் உங்களுக்கு கல்யாண முருங்கை இலை கிடச்சா விட்டுறாதீங்க. முள்ளு முருங்கைன்னு சொல்லுவாங்க, கல்யாண முருங்கைன்னு சொல்லுவாங்க. இந்த இலை கிடச்சா விட்டுறாதீங்க. நான் பாருங்கள் இப்போ பொடியிலையும் தொட்டு சாப்பிட்டுட்டு சட்னிலையும் தொட்டு சாப்பிட்றேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு சளி தொந்தரவு இருக்கிறவங்க நீங்கள் இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடம்புக்கு நல்லாயிருக்கும். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.